ஆடைகள் என்றால் வேலவன் ஸ்டோர்ஸ் தான். பண்டிகை என்றால் வேலவன் ஸ்டோர்ஸ் தான்.
விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுடைய நல் வழிகாட்டுதல் மற்றும் ஆலோசனையின்படி வளர்ந்து வருகின்ற நவீனமய நவீனமயமாக்கலை தொடர்ந்து இந்து சமய அறநிலையத்துறையிலும் பல்வேறு வகையான புதிய மாற்றங்களை தொடர்ந்து பக்தர்களுடைய தேவைகளுக்காகவும் திருக்கோயில்களுடைய வரவு செலவுகள் சரியான முறையில் பராமரிப்பதற்காகவும் கட்டணம் மற்றும் நன்கொடைகள் முறையாக துறைக்கு வருவதற்காகவும் பல்வேறு முயற்சிகளை எடுத்து வருவதை ஊடகத்துறையினரும் பொதுமக்களும் பக்தர்களும் நன்றாக அறிவீர்கள். அந்த வகையில் ஏற்கனவே பிரிவு நாற்பத்தி ஆறு மூணின் கீழ் இருக்கின்ற திருக்கோயில்களில் சுமார் ஐநூற்றி அறுபது திருக்கோயில்களுக்கு ஆயிரத்தி எழுநூறு பிஓஎஸ் கையடக்க கட்டண இயந்திரத்தை வழங்கியிருக்கின்றோம். இந்த கட்டண இயந்திரம் என்பது கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் வழங்கப்பட்டது. இந்த ஐநூற்றி ஐம்பது திருக்கோயில்களில் வழங்கப்பட்ட இந்த ஆயிரத்தி எழுநூறு பிஓஎஸ்ஸில் இதுவரையில் இருநூத்தி பத்து கோடி ரூபாய் வசூலாகி இருக்கின்றது. அந்த இருநூத்தி பத்து கோடி ரூபாய் கட்டணங்களாகவும் நன்கொடையாகவும் வசூலிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த முறை, இந்த திட்டம் வெற்றிகரமாக இருப்பதால் மேலும் இந்த திட்டத்தை நீட்டிப்பதற்கு இன்றைக்கு பிரிவு நாற்பத்தி ஆறு ரெண்டின் கீழ் இருக்கின்ற இருநூத்தி அறுபது திருக்கோயில்களுக்கு முன்னூற்றி பதினைந்து பிஓஎஸ் வழங்குகின்ற இயந்திரங்கள் வழங்குகின்ற நிகழ்ச்சியை இந்தியன் வங்கியினுடைய மூத்த நிர்வாகி மற்றும் எங்கள் துறையினுடைய செயலாளர் அன்பிற்கினிய முரளிதரன், கூடுதல் ஆணையாளர்கள் சங்கர் ஐஏஎஸ், கூடுதல் ஆணையாளர் திருமகள் மற்றும் டிஆர்ஓ ஜானகி மற்றும் இந்த இனிய நிகழ்வில் நம்முடைய துறையினுடைய இணை ஆணையாளர் அன்பிற்கினிய முல்லை, அதேபோல் லட்சுமணன் போன்றவர்கள் பங்கேற்க தலைமை பொறியாளர் உட்பட அனைவரும் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கின்றோம். இந்த திட்டமானது செயல்பாட்டிற்கு வருகின்ற பொழுது கட்டணச் சீட்டு பெறுவதற்கும் அதேபோல் நன்கொடைகள் வழங்குவதற்கும் பக்தர்களுக்கு சுலபமாக இருக்கும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், கோயம்பேட்டில் பேருந்து நிலையம் முழுவதும் பாதிக்கப்பட்டு.
லாஸ்ட்டாக கேளுங்க. அது இது இதில் ஏதாவது இருந்தால் கேளுங்க, முடிச்சுட்டு கடைசியாக கேட்போம். இல்லை இதோட இம்பார்ட்டன்ஸ் போயிடும், அதுக்கு தான் கேளுங்க சொல்கிறேன். இதில் ஏதாவது கேளுங்க, கேட்டு கோயில் சம்மந்தப்பட்டது ஏதாவது கேளுங்க, முடிச்சிட்ட பிறகு கேளுங்க சொல்கிறேன்.
மேலும் இதை விரிவாக்கம் எண்ணம் எதனா இருக்குங்களா சார் மற்ற கோயில்களுக்கும் பரவலாக?
நிச்சயமாக படிப்படியாக தேவைப்படுகின்ற திருக்கோயில் அனைத்திற்கும் இந்த பிஓஎஸ் இயந்திரம் மூலமாக கட்டண வசூல், கட்டணச்சீட்டு வசூல் மற்றும் நன்கொடை வசூ வசூல்கள் பெறுவதற்குண்டான ஏற்பாடுகளை மேற்கொள்ளுவோம்.
இந்த குடமுழுக்குக்கு எத்தனை கோயில் திருப்பணி எடுக்க போறோம் சார்?
இதுவரையில் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தி நாலு திருக்கோயில்களில் குடமுழுக்குகள் நடைபெற்றிருக்கின்றன. இந்த மாத இறுதிக்குள் மேலும் ஒரு நாற்பது திருக்கோயில்கள் குடமுழுக்கிற்கு அனுமதிக்கப்பட்டிருக்கின்றன. நிச்சயமாக இந்த ஆண்டு இறுதிக்குள் இரண்டாயிரம் திருக்கோயில்களை குடமுழுக்கை நடத்துவோம் என்ற முயற்சியை துறையில் இருக்கின்ற அனைவரும் ஒரு சபதமாக ஏற்றுக்கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அதோடு மட்டுமல்லாமல் ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேற்பட்ட திருக்கோயில்களை பாதுகாத்து புனரமைக்க வேண்டும் என்பதற்காக மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி மூன்று இருபத்தி நாலு ஆகிய இரண்டு ஆண்டுகளில் இருநூறு கோடி ரூபாயை அரசு மானியமாக வழங்கியிருக்கின்றார். அதேபோல் நன்கொடையாக நன்கொடையாளர்கள் உபயதாரர்கள் சுமார் நூற்றி முப்பது கோடி அளவிற்கு உபயதாரர்கள் வந்திருக்கின்றார்கள். இந்த தொகையினால் கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட திருக்கோயில்களுக்கு திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதோடு சேர்ந்து வருகின்ற ஆண்டும் அதேபோல் குறைந்தபட்சம் ஒரு எண்பது கோயிலாவது ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேற்பட்ட திருக்கோயில்களை திருப்பணிகளுக்கு எடுத்துக்கொள்வதற்காக திட்டமிட்டிருக்கின்றோம். ஒட்டுமொத்தமாக எழுநூற்றி பதினேழு கோயில்கள் ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேற்பட்ட கோயில்கள் என்று கணக்கிடப்பட்டிருக்கின்றது. அந்த எழுநூற்றி பதினேழு கோயில்களுக்கும் படிப்படியாக திருப்பணிகள் நடைபெற்று குடமுழுக்கு நடத்துவதற்கு திட்டமிட்டிருக்கின்றோம். இந்த எழுநூற்றி பதினேழு கோயில்களை குறிப்பிடுவதற்கு காரணம், இவை அனைத்தும் நம் மன்னர்களால் நம் முன்னோர்களால் நமக்கு விட்டு சென்ற பொக்கிஷங்கள். இந்த திருக்கோயில்களை பாதுகாப்பது இந்து சமய அறநிலையத்துடைய கடமை என்று மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுடைய வழிகாட்டுதல் வற்புறுத்தலோடு இந்த பணிகள் மேற்கொள்ளப்படுகின்றன.
இந்தியா முழுவதும் பார்த்தால் கோட்டைகள் தான் பெரிய அளவிற்கு இருக்கும், திருக்கோயில்கள் சிறிய அளவிற்கு இருக்கும். ஆனால் தமிழகத்தில் மாத்திரம்தான் திருக்கோயில்கள் பெரிய அளவிற்கு இருக்கும், கோட்டைகள் கூட சிறிய அளவிற்கு இருக்கும். அந்த அளவிற்கு தமிழகத்தின் புராதனத்தை பேணி காத்த நம்முடைய மன்னர்கள் விட்டு சென்ற இந்த பொக்கிஷத்தை நிச்சயம் இந்து சமய அறநிலையத்துறை காக்கின்ற நடவடிக்கைகள் ஈடுபடும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு இது வரைக்கும் கோவில்கள் சொத்து எவ்வளவு மீட்கப்பட்டிருக்கு?
இதுவரையில் சுமார் ஐயாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தெட்டு கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. சுமார் ஆறாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஓரு ஏக்கர் நிலங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. அதோடு மட்டுமில்லாமல் இந்து சமய அறநிலையத்துறை இடங்களை கணக்கிடுகின்ற பணி ரேவர் கருவியின் வாயிலாக அளவிடப்பட்டு அதில் ஹெச்ஆர்என்சி என்ற கல் பதிக்கப்பட்டு அந்த இடம் எந்த திருக்கோயிலுக்கு சொந்தமானது என்கின்ற பலகையும் அந்த இடத்தில் நடுகின்ற பணியை ஆட்சி பொறுப்பேற்றவுடன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மயிலாப்பூர் கபாலீஸ்வர் கோயிலே முதலில் தொடங்கினோம். இன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஐந்தாயிரம் ஏக்கருக்கு மேல் இதுவரையில் நிலங்கள் அளவிடப்பட்டு கற்கள் பதிக்கப்பட்டு வருகின்றன. அந்த பணியும் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இறை சொத்துக்கள் இறைவனுக்கே என்ற அடிப்படையில் ஆக்கிரமிப்பு, திருக்கோயில் இடங்களை அடையாளம் காண்பது போன்ற பணிகளில் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு கூடுதலாக அனைத்தும் எண்ணிக்கையில் வருகின்ற அளவிற்கு எங்களுடைய பணி தொடங்கும் தொடரும்.
இந்த முறை சார் இந்த முறை தை தைப்பூசத்துக்கு வந்து சுற்றுலாத்துறையோடு இணைந்து பக்தர்களை கோயிலுக்கு அனுப்புறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க.
சார், இந்த சுவாமிமலை
தைப்பூசத்திற்கென்று ஏற்பாடு செய்யவில்லை. தைப்பூசத்திற்கு ஏற்கனவே துறையினுடைய இணையாளர்கள் அனைவரையும் ஒருங்கிணைத்து ஒரு ஆய்வுக்கூட்டத்தை நடத்தி அனைவரையும் விடுமுறையில் செல்லாமல் பணியிலே இருப்பதற்கு அறிவுறுத்தியிருக்கின்றோம். தைப்பூசத்திற்கு அதிகமாக பக்தர்கள் வருகின்ற திருக்கோயில்களுக்கு தேவையான பாதுகாப்பு வசதி மற்றும் சுகாதாரத்திற்கு காவல்துறையும் வருவாய்த்துறையையும் அறிவுறுத்தியிருக்கின்றோம். அதேபோல் பக்தர்களுக்கு தேவையான குடிநீர் வசதி, கழிப்பிட வசதியை ஏற்படுத்தி தருவதற்குண்டான அணுகுமுறையும் அறிவுரையும் வழங்கியிருக்கின்றோம். அதோடு மட்டுமல்லாமல் புதிதாக மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுடைய சீரிய ஆலோசனை வழிகாட்டுதல்படி இந்த மாதம் இருபத்தெட்டாம் தேதியிலிருந்து ஆண்டிற்கு ஆயிரம் முருக பக்தர்களை அறுபடை வீட்டிற்கு கொண்டு செல்லுகின்ற நிகழ்வு இந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சென்னையிலே தொடங்க இருக்கின்றது. ஐந்து குழுக்களாக இருநூறு பேர் இருநூறு பேர் என்ற விதத்தில் ஆயிரம் பேர்களை ஆண்டிற்கு அறுபடை வீடுகளான சுவாமிமலை, திருத்தணி, திருப்பரங்குன்றம், திரு நம்முடைய பழனி முருகர் கோயில், திருச்செந்தூர், பழமுதிர்ச்சோலை ஆகிய ஆறு திருக்கோயில்களுக்கு ஆன்மீக சுற்றுலாவை அறுபது வயது கடந்து எழுபது வயதுக்குள்ளிருக்கின்ற மூத்த குடிமக்களை ஆன்மீக பயணமாக இட்டு செல்வதற்குண்டான உத்தரவை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வழங்கியிருக்கின்றார். மகிழ்ச்சியோடு அந்த பயணத்தை இருபத்தி எட்டாம் தேதி துவக்குகின்றோம். அதோடு வருகின்ற ஒன்றாம் தேதி கடந்த ஆண்டு இருநூறு நபர்களை காசிக்கு அழைத்துச் சென்றோம். தமிழகத்திலிருந்து ஐம்பது லட்சம் ரூபாயை அரசே மானியமாக வழங்கியது. இந்த ஆண்டு முன்னூறு பேர்களை அழைத்துச் செல்வோம் என்று சட்டமன்ற கூட்டத்தொடரில் இந்து சமய அறநிலைத்துறை மானிய கோரிக்கையிலே அறிவித்திருந்தோம். அதற்கு தேவைப்படுகின்ற எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் நிதியை அரசே மானியமாக வழங்கியிருக்கின்றது. முதல் பயணமாக அறுபது பேரை வருகின்ற ஒன்றாம் தேதி சென்னை க சென்னையிலிருந்து காசிக்கு கொண்டு செல்லுகின்ற முயற்சியை மேற்கொள்ளுகின்றோம். ஐந்து கட்டங்களாக இந்த பயணம் அமைந்து இருக்கின்றது. ஒவ்வொரு கட்டத்திற்கும் அறுபது பேர்கள் என்று இந்த பயணத்திற்கு திட்டமிட்டிருக்கின்றோம். அந்த அறுபது நபர்களோடு துறையை சார்ந்த ஒரு இணை ஆணையாளரும் மருத்துவ குழுவும் உடன் செல்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இது போன்ற பல திட்டங்களை இந்து சமய அறநிலைத்துறை ஆட்சி பொறுப்பேற்ற பிறகுதான் இது போன்ற புதிய புதிய திட்டங்களை பக்தர்களுடைய சேவைக்காகவும் பக்தர்களுடைய இறை தரிசனத்திற்காகவும் தொடர்ந்து செய்து வருகிறோம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், ராமர் கோயில் திறப்பு விழாக்கு நம்ம பங்கேற்க வாய்ப்பு இருக்கா?
அந்த கேள்வியை தவிர்த்தரலாம், வேற எதுக்குன்னா போலாமா?
சார், இந்த மாங்குடி கிராமத்துல இந்த ச- மாங்குடி மாங்குடி கிராமத்துல இந்த முருகன் கோயிலுக்கு சொந்தமான இடம் இருக்கு சார்.
ஏம்மா,
அந்த கோயில் நிலத்துல வந்து விவசாய குத்தகையில இருக்காங்க. பட் ஆனா அங்க இருக்கிற நபர்களே இதை ஆக்கிரமிக்கிறாங்க அப்படின்ற புகார் இருக்கு சார். நிலத்தை முறையா அளந்து கொடுக்கணுன்றது அங்க இருக்கிற விவசாயிகளோட கோரிக்கையா இருக்கு சார். சாமிமலை கோயிலுக்கு சொந்தமான இடம் மாங்குடி கிராமத்துல.
நிச்சயமாக இது குறித்து எங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வந்திருக்கிறீர்கள். துறை சார்ந்த இணை ஆணையாளருக்கு விவரத்தை கேட்டு விவரத்தை அறிந்து எந்த முடிவெடுத்தால் பக்தர்களுக்கும் மக்களுக்கும் திருக்கோயிலுக்கும் நல்ல சூழல் அமையுமோ அந்த முடிவை விரைந்து எடுப்பதற்கு இந்த நிருபர்கள் கூட்டத்திலேயே ஆணையாளரை கேட்டுக்கொள்கிறேன்.
சார், koyambedu பேருந்து நிலையம் முழுவதுமா மாற்றப்பட்ட பிறகு அந்த இடத்துல அமைதி பூங்கா கொண்டு வரப்படணும். ஒருவேளை அப்படி கொண்டு வரப்படலைன்னா போராட்டம் நடத்தப்படும் அப்படின்னு anbumani ramadoss வந்து இன்னைக்கு செய்தியாளர் சந்திப்புல தெரிவிச்சிருக்காரு.
பசுமை பூங்கா.
பசுமை பூங்கா, மறுபடியும் அமைதி பூங்கா. ஸோ என்ன பதில் சொல்றீங்க?
Koyambedu பேருந்து நிலையத்தை பொறுத்தளவில் தற்போது கிளாம்பாக்கத்தில் கட்டப்பட்டு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களால் திறப்பு விழா காணப்பட்டு முதல் கட்டமாக எஸ்இடிசி பஸ்கள் தற்போது முழுமையாக இயங்கிக் கொண்டிருக்கின்றன. படிப்படியாக அந்த பேருந்து நிலையத்திற்கு கோயம்பேடிலிருந்து டிஎன்சிசிஎஸ் போன்ற ஆம்னி பேருந்துகள் போன்ற பேருந்துகளை இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கின்றோம். அதேபோல் வெளி மாநிலங்களுக்கு பெங்களூர் போன்ற மாநிலங்களுக்கு செல்லுகின்ற பேருந்துகள் இன்னும் ஒரு வருட காலத்திற்குள்ளாக முழுமையாக நம்முடைய கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் இயக்குவதற்குண்டான முடிவினை மேற்கொள்ள இருக்கின்றோம். அதேபோல் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் கிளாம்பாக்கம் ரயில் நிலையம் அமைப்பதற்கும் மெட்ரோ ட்ரெயின் கொண்டு வருவதற்கும் ஸ்கைவாக் நடை மேம்பாலம் கொண்டு வருவதற்கும் அதேபோல் தேசிய நெடுஞ்சாலையில் பாதசாரிகளை சாலையை கடப்பதற்குண்டான மேம்பாலம் அமைக்கின்ற பணியும், அதேபோல் கிளாம்பாக்கத்தில் காலநிலை பூங்கா ஒரு பதினேழு ஏக்கரில் உருவாக்குகின்ற பணிகளும் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றன. தற்போது நிலவரப்படி இன்னும் ஓராண்டுக்கு கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் தேவைப்படுகிறது. கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் கிளாம்பா இது koyambedu பேருந்து நிலையம் தேவைப்படுகிறது. முழுமையாக koyambedu பேருந்து நிலையத்திலிருந்து கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திற்கு பேருந்துகள் இயக்குகின்ற நிலை ஏற்பட்ட பிறகு அந்த இடத்தை மக்கள் கருத்து கேட்டு மக்கள் கருத்துக்கேற்ப மக்கள் பயன்பாட்டிற்கு எப்படி உகந்ததாக இருக்குமோ, மக்களுடைய பயன்பாட்டிற்கு என்னென்ன தேவைகள் தேவைப்படுமோ அதை அறிந்து அதன் பிறகு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவருடைய கவனத்திற்கு சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் கொண்டு சென்று இறுதி முடிவினை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எடுப்பார்கள். ஆகவே தேவையற்ற சர்ச்சையை இதற்குள் கிளப்ப வேண்டாம் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
சார், திருச்செந்தூர் முருகன் கோவில்ல வந்து அஹ், ஆண்டு தணிக்கை நடக்கும்போது பல்லாயிரக்கணக்கான அந்த நகைகள் இன்னும் கணக்கில் காட்டப்படலன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அதை எப்படி சார் பார்க்குறீங்க?
குற்றச்சாட்டே இல்லை தம்பி. அந்த தகவல் உரிமை சட்டத்தில் தகவலை அளித்ததே எங்கள் துறைதான். ஆகவே அது யாரோ கண்டுபிடித்து சொன்னது அல்ல. அடுத்து தவறு எங்கு நடந்திருந்தாலும் எந்த காலத்தில் நடந்திருந்தாலும் அதன் மீது நடவடிக்கை எடுப்பது மாண்புமிகு தமிழக அரசு, மாண்புமிகு தளபதி அவர்கள்தான். ஆகவே இந்த தவறை எல்லாம் பின்னோக்கி பார்த்தால் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நடைபெற்ற தவறுகள் இல்லை. இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகும் நடந்த தவறு இல்லை. இருந்தாலும் தவறுகள் மீது உரிய விசாரணை மேற்கொண்டு அதன் மீது அறிக்கை சமர்ப்பிக்க அந்த துறை அந்த பகுதியினுடைய திருக்கோயிலுடைய இணை ஆணையாளருக்கும் அந்த மண்டல இணை ஆணையாளருக்கும் மான் நம்முடைய துறையினுடைய ஆணையாளர் அவர்கள் உத்தரவு பிறப்பித்திருக்கின்றார். அந்த அறிக்கை பெற்றவுடன் நிச்சயமாக தவறு யார் செய்திருந்தாலும் அதன் மீது உரிய நடவடிக்கை எடுக்க இந்த அரசு இந்து சமய அறநிலையத்துறையும் தயங்காது.
சார், கீழம்பாக்கம் பேருந்து நிலையத்துல கடைகள் இன்னும் முழுமையா செயல்பா செயல்பாட்டுக்கு வரல. தண்ணீர், சாப்பாடு உள்ளிட்ட இதுல வந்து பொ- பொதுமக்கள் வந்து
கிளம்பாக்கம் பேருந்து நிலையத்தை பொறுத்தளவில் நான் ஏற்கனவே பேசும்போது குறிப்பிட்டேன், எஸ்இடிசி பேருந்துகள் மாத்திரம்தான் தற்போது இயங்கிக் கொண்டிருக்கின்றன. சிங்கிள் விண்டோ சிஸ்டத்தில் எடுத்தவர்கள் படிப்படியாக அந்த கடைகளை அங்கிருக்கின்ற மக்களுடைய தேவைகளை அறிந்து அமைப்பதற்குண்டான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். தற்போது அரசு சார்பில் ஒதுக்கப்பட்ட இரண்டு ஆவின் பாலகம் முழுமையாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. அதேபோல் மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள், நம்முடைய கழிவு கழிப்பறை, அதேபோல் குடிநீர் வசதி முழுமையாக செயல்பாட்டில் இருக்கின்றன. திடீரென்று உடல்நலக்குறைவு ஏற்பட்டால் அதற்குண்டான மருத்துவ வசதி பெறுவதற்காக மருத்துவமனை செயல்பாட்டிலே இருக்கின்றன. இன்னும் என்னென்ன உடனடி தேவைகள் என்பதை தற்போது ஆய்வுகளை மேற்கொண்டு ஸ்டடி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் விரைவாக அனைத்து பேருந்துகளும் இயக்கப்படுகின்ற பொழுது முழுமையான அளவிற்கு அந்த கடைகள் செயல்பாட்டிற்கு வரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இல்ல, இப்போ பொங்கல் டைம் அப்படின்றதுனால நிறைய கூட்டம் வரும். ஸோ அப்படின்னும் போது எல்லா கடைகளும் இதுவே தாமதம் தானே சார், இன்னமும் ஓப்பன் பண்ணாம.
தாமதம் என்று சொல்ல முடியாது. இந்த படிப்படியாகத்தான் அங்கே பேருந்துகளை இயக்குவதற்குண்டான நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றோம். நான் குற்றச்சாட்டாக சொல்ல வேண்டும் என்று நினைக்கவில்லை. நம்முடைய திருச்சி விமான நிலையம் கூட திறந்து வைக்கப்பட்டது. எத்தனை நாட்கள் ஆகிறது என்று பாருங்கள். ஏதாவது ஒரே ஒரு பணியாவது அங்கே நிறைவு பெற்று தொடங்கப்பட்டிருக்கின்றதா என்பதை கவனியுங்கள். ஆனால் எங்களுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் முப்பதாம் தேதி கிளாம்பாக்கம் பேருந்து திறந்தவுடன் உடனடியாக பயன்பாட்டிற்கு கொண்டு வந்த அரசு தமிழக அரசு. பல்வேறு சவால்கள் இருந்தாலும் கடந்த ஆட்சி காலத்தில் திட்டமிட்டு கட்டப்பட்ட பேருந்து நிலையம் இல்லாவிட்டாலும் அதில் இருக்கின்ற குளறுபடிகளை படிப்படியாக சரி செய்து மக்களுடைய முழு பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படுகின்ற பொழுது மக்களுடைய அனைத்து தேவைகளையும் நிறைவு செய்தோம் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் செயல்படுத்துவோம் என்று நம்புகிறோம். ஆகவே கடைகள் முழுமையாக செயல்பாட்டிற்கு மக்கள் தேவைக்கேற்ப விரைந்து நடவடிக்கை எடுப்பதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் உத்தரவிட்டிருக்கின்றார். சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமமும் அதற்குண்டான முயற்சியிலே இறங்கியிருக்கின்றது. இன்று காலை கூட நம்முடைய தலைமை செயலாளர் சிவதாஸ் மீனா அவர்கள் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலே தற்போது கூட ஆய்விலே இருக்கின்றார். இப்படி ஒரு நாள் துறை சார்ந்த அதிகாரிகள், ஒரு நாள் போக்குவரத்து துறை அமைச்சர், ஒரு நாள் துறையினுடைய சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்துடைய அமைச்சர் என்ற வகையில் நானும் மாறி மாறி அங்கே இருக்கின்ற மக்களுடைய தேவைகளை அறிந்து அதை நிறைவு செய்கின்ற பணியில் முழுவீச்சில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய வழிகாட்டுதலோடு செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். கிளாம்பாக்கம்மா ஃபோன் பேசுகிறீங்க, அவ்வளோதானே? சொல்லுங்க.
சார், கேளம்பாக்கத்துல தான் அந்த பசுமை பூங்கா கேட்டிருக்காரு.
கிளாம்பாக்கம் இல்லைம்மா, இல்லை இல்லை, அவர் கேட்டது வந்து koyambedu தான் கேட்டார். பதிவு வந்து தவறாக இருக்கு. ஏன்னா கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை பொறுத்தளவில் எண்பத்தி ஆறு ஏக்கர் நிலப்பரப்பிலே இருக்கின்ற கிளா நிலையம் ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் சதுரடி கட்டுமானம் பணி நடைபெற்றிருக்கின்றது.
அவர் வந்து ஒரு விஷயம்
ஆகவே அங்கே போக்குவரத்து வந்து செல்வதற்கு ஏற்றாற்போல், மக்களுடைய பயன்பாட்டிற்கு ஏற்றாற்போல் பன்னிரெண்டு கோடி ரூபாய் செலவில் ஆறு ஏக்கர் நிலப்பரப்பில் ஏற்கனவே நீரூற்றுடன் நீரூற்றுடன் அமைந்த ஒரு பூங்காவை ஏற்படுத்தியிருக்கின்றோம். பன்னிரெண்டு ஏக்கர் நிலப்பரப்பில் காலநிலை பூங்கா ஒன்றை கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகின்றன. அவையும் பிப்ரவரி மாத இறுதிக்குள் அந்த பூங்காவும் திறந்து வைக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. ஆகவே கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை பொறுத்தளவில் மக்களுடைய பயன்பாட்டிற்கு இரண்டு பூங்காக்கள் ஏற்கனவே ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. அவர் கோரியது koyambedu தான்.
சார், பசுமை பூங்கா அமைக்கல அமைத்தாங்க அப்படின்னா பாராட்டு நடத்துவோம், ஒருவேளை அமைக்கலைன்னா போராட்டம் செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உங்களுக்கு பாராட்டு வேணுமா, போராட்டம் வேணுமா?
போற்றுவோர் போற்றலும் புழுதிவாரி தூற்றுவோர் தூற்றலும் போகட்டும் அவருக்கென்றே விட்டுவிடு என்ற கொள்கையில் செயல்படுகின்ற நாங்கள் போ வசைப்பாடுபவர்களையும் வாழ்த்துபவர்களை பற்றியும் கவலைப்படுவதில்லை. எங்கள் பணி மக்கள் பணி செய்து கிடப்பதே எங்கள் கடமை.